புதுமனை வீடு கட்டியாங்க இல்லையா?
ஆமாம்,
அதுக்கு பூஜை பண்ணியாங்க. அது எதுக்கு பண்ணியாங்க?
இங்கே பார்த்து பேசுங்க, அப்போ அவங்களுக்கு தெரியும்.
ம் புதுமனை ஆ புதுமனை வீடு கட்டியாங்க இல்லையா? அதுக்கு இந்த பூஜை எல்லாம் போட்டு இது பண்ணியாங்க. அது எதுக்கு? இந்த பூஜை பண்ணியது எதுக்கு? அது நல்லதா கெட்டதா?
அதாவது எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புதுசாட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப பைசாக்கள் எல்லாம் பார்த்து கடன் கடன் வாங்கி ஒரு நிலத்தை வாங்கியும், நிலத்தை வாங்கிட்டு நம்ம அதில் ஒரு வீடு சின்னதாட்டு வைக்க போகிறோம். நம்ம வசதிக்கு நாம் சின்னதாட்டு வைக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் உங்கள் நிலத்தை உங்கள் விருப்பப்படி அதை வைக்க முடியாது. ஏன்னா அதை தீர்மானிக்க வேண்டியது இன்னொரு ஆள் தான் அதை பண்ண வேண்டியது. அதை வந்து இன்னொரு ஆள் நீ நீங்கள் நினைக்கிறது போல் ரெண்டு ரூம் வைக்கணும், ரெண்டு ஏறி போகிற நேரம் ஒரு சிட் அவுட் இருக்கணும், அது பக்கத்தில் ஒரு டைனிங் ஹால் இருக்கணும், ஒரு ஹால் இருக்கணும், டைனிங் ஏதோ நீங்கள் உங்கள் மைண்டில் என்ன தோணுதோ அந்த விருப்பத்தை வைக்க முடியாது. ஏன்னா அதை தீர்மானிக்கக்கூடியது என்ன ஒரு ஆள், அந்த ஆள் தான் அதை தீர்மானிக்க முடியாது. அதில் என்னென்னா, இப்போ தம்பி கேட்டது என்னென்னா, புதுசாட்டு வீடு வைக்கும்போது அதில் பூஜை கர காரியங்கள் எல்லாம் பண்ணி அதில் புதுசாட்டு ஒரு ஆசாரி யாரையாவது கொண்டு வந்து அதில் ஒரு புதுசாட்டு ஒரு கல்லை எடுத்து வச்சு பள்ளம் தோண்டி அதில் உள்ளே வச்சு மூடி பூஜைகள் எல்லாம் செய்து கணபதி பூஜைகள் எல்லாம் பண்ணி மூடணும். அது சரியாக தவறான்னு சொல்லி தம்பி கேட்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பூஜை கர்மங்கள் எது பண்ணினாலும் எல்லாம் உடம்பை பற்றி தானே பேசியே தவிர புதுசாட்டு ஒன்றும் கிடையாது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில். அதை ஏன் சொல்லியேன்னா, இப்போ நம்ம ஒரு எந்த ஒரு கோயிலில் போனாலும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்து பாருங்கள், ஏதாவது ஒரு சிலை இருந்து ஒரு கோயிலில் ஒரு சிலை இருக்குதுன்னா ஒன்றி வலது கால் ஆணாக இருந்தால், ஆண் சிலையாக இருந்தால் வலது கால் அழுத்தி ஊனியிருக்கும், மற்ற கால் லூஸாக பண்ணியிருக்கும். ஏதாவது ஒரு பக்கம் தலை சாஞ்சிருங்க லைட்டாக, அது நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்போ இது எதுக்கு குறிக்குதுன்னா, ஒவ்வொரு விஷயங்களும் பழைய அந்த கோயில்களில் இருக்க சிலைகள்ல எல்லாம் பழங்காலங்களில் இருக்கிறது, நானூறு வருஷம் அஞ்சூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள பழங்கான கோட்டைகளாக இருந்தாலும் சரி, கோயிலில் உள்ள சிலைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு இதையும் ஒவ்வொரு விஷயங்களாக தான் கொடுத்து எல்லா மனுஷனுக்கு புரியும்படியாக தான் தெளிவாக கொடுத்துருக்கு. இவனுக்கு அந்த காலத்தில் அறிவில்லைன்னு சொல்லி இதை பார்த்தா தான் புரிவான்னு உள்ள அடையாளத்துக்கு தான் அதை வச்சிருக்கு. அதை எதுக்குதுன்னா, ஒரு புதுசாட்டு ஒரு மனை நீங்கள் வாங்கி ஒரு புது கட்டிடம் தொடங்குதுன்னா அந்த வீட்டில் யார் வாழ போகணுமோ அவங்களுக்கு சரத்தை பற்றி முதல் தெரியணும். அந்த சரம்னா என்ன? சரம், வாசி, யமன், மாலை, இதெல்லாமே வந்து வாசி தான். மூக்குக்கு வெளியில் இருக்கிறது வரைக்கும் வாசி, அது உள்ளால போனால் பிராண நாட்டு மாறிடும். வெளியில் இருக்கிற வாசி உள்ளால போகிறது அது சுத்திகரிக்கப்பட்டது பிராணன்.
இதுதான் அதுக்கு விஷயம். அப்போ நம்ம இப்போ என்ன வீடு கட்டின்னு கிழக்கு நேர வாச வாசலை பார்த்துட்டு இருந்து நம்ம ஒரு கிழக்கு தரிசனம் வாசலை பார்த்து நம்ம சூரிய உதயத்தை பார்த்து நம்ம ஒரு பூஜை காரியங்களை செய்யணும். ஆனால் கிழக்கு திசை இல்லாமல் நமக்கு மேற்கு பக்கம்தான் ரோடு இருக்குதுன்னா நம்ம கிழக்கு பார்த்து வைக்க முடியாது, மேற்க பார்த்து வைக்க முடியாது. ஏன்னா ஒரு ஆள் முன்னால் நின்று நின்று பேசும்போது முன்ன ஃப்ரெண்டை மாற்றி பேக்கை காட்டின்னு பேசியது போல் ஆயிரும். அதனால நமக்கு வசதியாட்டு நம்ம வச்சுட்டு இருக்கோம். அப்போ என்னென்னா தம்பி சொன்னதுக்குள்ள ப பலன் என்னென்னா சுருக்கமாக நான் பேசுவேன். இப்போ வலது நாசியில் சுவாசம் ஓடிச்சுன்னா இப்போ நம்ம ஒரு போர்ச்சியை போகிறது, ஒரு நினச்ச ஒரு காரியத்தை நடக்கக்கூடியது, இல்லை ஒரு சத்துருட்டை நம்ம போய் ஒரு சமானத்துக்கு போகிறேன்னு அதை வெல்லக்கூடியது, இந்த மாதிரி வலது நாசி சுவாசங்களுக்கு இருக்குது. இடது நாசிக்கு இதே போலப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒரு வீடு புதுசாட்டு நம்ம பண்ணியோன்னா உடம்புல எந்த பாகுதி, அதாவது வலது நாசியா இடது நாசியா ரெண்டு நாசியிலும் சுவாசம் ஓடிய சுழுமுனை, இதில் எந்த நாசியில் சுவாசம் ஓடிய காலங்களில் எந்த பொழுதுல எந்த திதியில் அந்த உங்கள் பட்சி எப்படி அரசாண்டு இருக்குது, அந்த ஒவ்வொரு பட்சிகளை அரசாளும் போது அஞ்சு விதமான பஞ்சபூதங்கள் வேலை செய்யும். வினாடி பட்சிகள் அதையும் பார்க்கணும். என் பட்சி அரசாண்டு இருக்கு நான் போனேன் காரியம் நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. பட்சியை பார்க்கணும், சரத்தை பார்க்கணும், திசையை பார்க்கணும், வினாடி பட்சியை பார்க்கணும். அந்த சூரியன் சந்திரனுக்கு நிலைகள் தான் நம்ம இடது நாசி வலது நாசி. மீதி உள்ளதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பிற்காலங்களில் வந்து சூரியன் சந்திரன் நம்ம உடம்புல வலது சைடு சூரியன், இடது பக்கம் சந்திரன். இதை அனுசரித்து எந்த சுவாசத்தில் போகுதோ அந்த திக்கு பார்த்து அந்த நேரம் நீங்கள் என்ன தொட்டாலும் அது நல்லதாக இருக்கும். இந்த பூஜை கர்மங்கள் பண்ணியதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வந்து இப்போ நம்ம பார்த்தோம், ஒரு ஆளை வச்சு ஒரு பூஜை பண்ணோம், ஒரு கணபதி ஹோமம் நடத்தினோம், இல்லை வச்சு நம்ம இது பண்ணோம், நாலு ஆள்கள் பார்த்தாங்க, ஒரு பூஜை போட்டிருந்து நல்லா இருந்தால் அது ஒரு மன திருப்தி. இப்போ நம்ம என்னன்னா அது இல்லாமல் வேறு ஸ்பெஷலாட்டு ஒரு கதைகளுமே அதில் இல்லை. எல்லாமே வாசி தான். வாசியில் இல்லாத ஒரு விஷயமே இல்லை, பிராணன் ஓடாத ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா நீங்கள் உங்கள் உடம்பு மொத்தம் பிராண நாட்டு தான் இருக்குது. அந்த உடம்பு பிராண உடம்பு தான் அந்த வீட்டில் தங்க போகுது. நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் அந்த சரங்களும் மாறிட்டு இருக்கும். ஒவ்வொரு சிந்தனைக்கு அனுசரித்து சரங்கள் மாறிட்டு இருக்கும். சரக்கலையில் நிறைய விஷயங்கள் இருக்குது வாசி யோகத்தில். அதாவது தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு ஒரு நாசியில் ஓடும், தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு இன்னொரு நாசியில் ஓடும், இப்படி மாறி மாறி பேலன்ஸ் பண்ணியது சுழுமுனை. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு சிந்தனைக்கு கூடிய மாறும். அதில் என்னென்னா இடது நாசி தான் மாறிட்டு இருக்குது. நம்ம இப்போ ஒரு கல்லை தூக்கி வைப்போம், இல்லை சூரியனை கல்லையெல்லாம் ஓடிட்டு ஒரு கல்லை தூக்கி வீட்டுக்கு அப்படி வைப்பேன்னு சொல்லி நீங்கள் குனிஞ்சு இந்த கை காலெல்லாம் அப்படி கொஞ்சம் கல்லெல்லாம் கொண்டு வந்து இதில் பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் பக்கத்தில் ஒரு பத்தடி தூரத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் நினைக்க நேரம் சரம் மாறிடும். இந்த கை கால் வீசியது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி ஃபோனில் சொல்ல விடும்போது நேராக வந்து படிக்க ஆட்கள் படிக்கலாம். சரக்கலைகள் நடந்துகிட்டு இருக்குது. மதுரையில் வாசி யோகா கிளாஸ் நடந்துகிட்டு இருக்குது. அதில் வேணும் உள்ள ஆட்கள் பண்ணலாம். ஆனால் தம்பி கேட்டதுக்கு நிலவரம் முழுசு முழுசாட்டி இது ஆட்களுக்கு வீட்டில் இருக்க ஆட்களை திருப்திப்படுத்துறதே தவிர மற்றது மாதிரி அது ஒன்றும் கிடையாது. பின்ன என்னென்னா அந்தந்த ஆட்களுக்கு வந்தாச்சுன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு நாள் ஒரு நாள் வேலைக்கு வந்தாச்சுன்னா அந்த ஆளுக்கு ஒரு சாயங்காலம் ஆச்சுன்னா ஒரு சம்பளம் கொடுத்துடைய போல அவங்களுக்கும் ஒரு இதுகள் நடந்துட்டு இருக்கு. அதுதான் இல்லாமல் இது என்னை பொறுத்தவரை என்ன தனிப்பட்ட கருத்து, அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. வாசி சரம் தான் முக்கியம். எந்த சரம் ஓடுது, எந்த திதியில் எந்த பொழுது நம்ம என்ன பண்ணியமோ அந்த செயல் அதில் நடக்கணும். இதுதான் அதுக்கு விஷயம்.
வேற என்ன இதுதான். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. எல்லாரும் அவரவருக்கு சரம் சரத்தை பார்த்து தான் தீர்மானிக்குது. அதாவது உங்களுக்கு விஷயங்கள் என்னென்னா அதை நல்லா படிங்க. படிக்க யார்கிட்ட தெரியாத ஆள்கள்கிட்ட கேளுங்க. நீங்கள் இப்போ சாஸ்திரத்தை பார்த்த உடனே எட்டு அடி நீளம் இருக்கணும், பத்தடி வீதி இருக்கு, பதினொன்று அடி நீளம் இருக்கணும், எட்டு அடி வீதி இருக்கணும்னு சொல்லணும், பன்னிரெண்டு அடி நீளம் இருக்கணும், பதினொன்று அடி நீளம் இருக்கணும், இப்படி இருந்தால் இப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயில்லையும் எல்லா புரோகிதர்களும் எல்லா சாமியார்களும் எந்த ஒரு ஒரு முஸ்லீம் மதமாக இருந்தாலும் புத்த மதமாக இருந்தாலும் எல்லா இதுகளுமே தாலி கட்டி விட சொல்ல நல்லா இருக்கணும்னு தான் விடணும். அதுக்கப்புறம் அவங்க அவங்க வாழிய விதங்கள் அவங்க அவங்களுக்கு நிலைமைகளை பொறுத்து, இந்த சரங்கள் மாறிய பொறுத்து தான் வாழ்க்கைகள் தீர்மானிக்கும். அது ஏன் சொல்லி என்ன, உங்களுக்கு நீங்கள் கோபமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வலதுநாசி சாரம் ஓடிட்டு இருக்கும், கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்கும், காந்தனை போல இருக்கும், தீப்பொறி பழம்னு உடம்பெல்லாம் விரைக்கும், ரொம்ப இதாட்டு இருக்கும். அதே நீங்கள் சாந்தமாக இருந்தீங்கன்னா இடதுநாசி சுவாசம் ஓடிட்டு இருக்கும், ரொம்ப அன்பாட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ இதை பார்த்து நிதானமாட்டு பண்ணுங்க. சும்மா ஏமாந்து ஏமாந்து சும்மா இன்னும் ஏமாறாங்க. என்னென்னா உங்கள் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னா நீங்கள் இன்னொரு ஆளை இருந்து டேட்டை குறித்து கேட்குறியா? உங்கள் விருப்பத்துக்கு உங்கள் பிள்ளை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். எவனோ ஒருத்தன் சொல்லியான்னு சொல்லிட்டு அவனுக்கு விருப்பத்துக்கு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ இதெல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்கள். எல்லா புரோகிதர்களும் நல்லா இருக்கணும்னு தான் பண்ணியது. நிறைய டைவர்ஸ் ஆகுது, நிறைய இறக்குது, நிறைய ஓடி போகுது, நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால இதெல்லாம் எதனால் வருதுன்னு உள்ளதை சிந்திச்சு பாருங்கள். நம்ம ஆண்டவன் தந்த மூளை இருக்குது, அந்த மூளை எப்படி சிந்திச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.